வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்பொழுது எதை பற்றி பேச போகிறோம், எதை பற்றி நான் சொல்ல போகிறோம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் நம்மக்கிட்ட தங்குவதில்லை. இதை நம்ம எப்படி சேமித்து வச்சுக்கிறது? அதே போல் லட்சுமி நம்மக்கிட்ட தங்குறதும் கிடையாது. நாம் எவ்வளோ சம்பாரிச்சிட்டு வருவோம், சம்பாரணை பணம் தான் விரயமாகும், செலவாகும். அந்த பணம் நம்ம கையில் நிற்க மாட்டிருக்குதே, நம்மக்கிட்ட அந்த லட்சுமி கடாசாரமே வரமாட்டிருக்குதே அப்படின்றவங்களுக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். பணம்ன்றது வந்து முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அப்படியேப்பட்ட ஒரு விஷயந்தான். எவ்வளோ நேரம்னாலும் பேசிட்டு போகலாம். அந்த விஷயத்தை ஒரு மந்திரத்தை வச்சு எப்படி நாம் லட்சுமி கடாசாரத்தை உண்டாக்குவது, அதை சொல்லி நம்மக்கிட்ட தக்க வச்சுக்குவது எப்படி, நம்ம பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடுவது. எப்பொழுதும் நம்ம கையில் பணப்புழக்கம்னு ஒன்று இருக்கணும். பணம் தேவை தான் எல்லாருக்குமே. அந்த விஷயத்தை உங்களுக்கு ஒரு மந்திர விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். மந்திரத்தினால் நாம் எப்படி பூஜை பண்ணி அந்த காயினை வச்சு கையில் வச்சுக்கிட்டு நாம் சொல்வது சேமிப்பது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நண்பர்களே, இது கடைசி லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நண்பர்களே, அதிகமாக பேசினாலும் உங்களுக்கு பிடிக்காது. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம், விஷயத்தை நான் சொல்கிறேன். வர நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு போட்டோ வச்சுக்கோங்க, லட்சுமி போட்டோ. அப்படி லட்சுமி போட்டோ எங்ககிட்ட கிடையாது அப்படின்னா அதை கூட செய்கிறதுக்கு எங்களால் முடியாதுங்க, நாங்கள் போட்டோ வச்சுக்கிட்டு செய்யலாமா? கண்டிப்பாக பூஜை அறையில் அமர்ந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக நீங்கள் கை கால் அலம்பிக்கினாலும் சரி, இல்லை குளிச்சுட்டு ரெடியானாலும் சரி, இது எந்த நாளில் செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். பூஜை நீங்கள் விளக்கு ஜோதி ஏற்றி வச்சுட்டு பண்ணணும் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை நறுமணமாக எப்பொழுதுமே பூஜை அறை வைக்கிறது நல்லது. சுத்தபத்தமாக நீங்கள் செய்யணும். நாம் அப்போ தானே தேவதைகளும் லட்சுமி கடாசாரம் நம்மளுக்கு நம்மளை தேடி லட்சுமி வரணும் அப்படின்றது தான். இது நம்ம குலதெய்வத்தை போட்டோ வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்டு அது பிரகாரம் அதே மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. சரி, எப்படி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு 5 ரூபாய் நாணயம் 2 தேவை. அந்த 2 நாணயம் பார்த்தீங்கன்னா கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் ஒரு பக்கம், இடது கையில் ஒரு காயின், 2 காயின் வேணும் வச்சுக்கோங்க. டெய்லியும் வந்து ரெண்டு ரெண்டு காயினை வச்சு நீங்கள் சேமிப்பு பண்ணிக்கணும் பணம்.
அப்படி சேமிப்பு பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை கண்ணாடி டம்ளராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பித்தளை பாத்திரம், இல்லை ஒரு உண்டிகள் இருந்தாலும் அதில் போட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யும்போது என்ன பண்ணீங்கன்னா, கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சள் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே காயின் ரெண்டு பக்கமும் ரெண்டு கையிலையும் ரெண்டு காயின் வச்சுக்கோங்க. வடக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. அப்படி இல்லை கிழக்கு நோக்கி கூட நீங்கள் அமர்ந்துக்கலாம். இது ரெண்டு திசையை வந்து நோக்கி அமர்ந்துக்கின்னு கீழே சின்னதாக ஒரு விரிப்பு துணி போட்டுட்டு அது மேலே உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜோதி விளக்கு ஏற்றி வச்சுக்கினாலும் சரி, பூ மலர்கள் வாங்கிட்டு வந்து போட்டாலும் சரி, போடலனாலும் சரி, ஆனால் சுத்தபத்தமாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. மந்திரம், நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் விடாமல் ஒரு 108 முறை சொல்லணும், ஜபிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 1008 முறை கூட நீங்கள் ஜபிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் வரைக்கும் வந்து ஜபிக்கணும் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்க உங்கள் உடம்பு நலம் பொறுத்தது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது சேமிப்பாகும். இது நான் சொல்கிறேன் வாங்க மந்திரத்தை. ஓம் லக்ஷ்மி நாராயணா தன பணம் தினம் தினம் வருக வருக நமக. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும், ஒரே விஷயத்தை தான். ஓம் லக்ஷ்மி நாராயணா தன பணம் தினம் தினம் வருக வருக நமக. ஓம் லக்ஷ்மி நாராயணா தன பணம் தினம் தினம் வருக வருக நமக. இப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லிக்கோங்க. இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு 108 முறை, 1008 முறை இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த கையில் இறுக்கமாக இறுக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முன்னாடி ஒரு உண்டைகள் இருக்கும், ஏதோ ஒன்று பாத்திரம் கூட வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து ரெண்டு காயினை போட்டுட்டு திரும்ப இந்த குங்குமம் மஞ்சள் இருக்குது, அதை கூட அந்த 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 இதில் போட்டுக்கலாம். சரியா? இதே எப்படி எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதுக்கு எந்த நாள் நட்சத்திரம் கோள் அப்படியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை செய்யுங்க. அப்படி இல்லை இரவில் வந்து கூட சூரியன் அஸ்தமனம் ஆகிட்ட பின்னாடி நீங்கள் பூஜை பண்ணுற வழக்கம் இருந்தால் அப்போ ரெண்டு காயின் எடுத்துக்கோங்க. புது புதுசாக காயின் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு காயினவே நீங்கள் சொல்லணும், ஒரு காயினை தான் வைக்கணுமா அப்படின்னா நீங்கள் டெய்லியும் ரெண்டு ரெண்டு காயின் கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு காயின் இல்லைங்க, நாங்கள் டெய்லியும் எங்கே போகிறது ரெண்டு ரெண்டு காயினுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்ட காயினை உண்டிகளை போட்டால் மறுபடியும் உடச்சி எடுக்க முடியாது. அதனால் சொல்கிறேன் நான். அப்படி இல்லைன்னா நீங்கள் 1 ரூபா பில்லை கூட ரெண்டு பில்லை வச்சுக்கோங்க. அது உங்கள் சேமிப்பு தான். நீங்கள் இதை சொல்ல சொல்ல அது கூட அந்த உண்டிகளை சேமித்து உள்ளே போடுறது என்ன அப்படின்னு பார்த்தா, பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டு துண்டு போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு துண்டு பில்லை கழுப்புறமா அதுக்குள்ளார போடுங்க. கொஞ்சம் 7 அரிசி அதுக்குள்ளே போடுங்க. 7 அரிசி பச்சை கற்பூரம் எண்ணி போடுங்க. 7 அரிசி மட்டும் எண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக அரிசி, அது எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, ஏதோ ஒன்று சொல்லுவீங்களே, உங்களுக்கு எந்த அரிசி, சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் 7 அரிசி மட்டும் எண்ணி அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு சொல்லும் போது போட்டுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் போடாதீங்க. இதை போட்டுட்டு டெய்லியும் இந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உச்சரிக்கிறீங்களோ கடன் பிரச்சனையே தீர்க்கலாம். சரியா? இந்த சேமிப்பை நீங்கள் பண்ண பண்ண வந்து இந்த காயினை வந்து நம்ம செலவு பண்ணலாம்னா நீங்கள் செலவு ஒன்றும் பண்ண தேவையில்ல. அந்த காயினவே அது கூட வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு ஆண்டவன் அந்த லட்சுமி தேவி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. தீராத பிரச்சனை கூட கண்டிப்பாக தீரும். திரும்பவும் ஒரு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் அவங்களுக்குன்னு ஒரு 1000 ரூபாய் அவங்களுக்கு கடன் கொடுக்கணும். அவங்கள கூப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அந்த நாளில் வந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்து விடுங்க. மீதி அந்த 900 ரூபாய் நான் அப்புறம் தரேன் அப்படின்னு அவங்களுக்கு கடன் வந்து கொடுக்கறதுக்கு வந்துட்டு நம்ம உகந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை கடன் கொடுக்கறது. கடன் நீங்கள் வாங்கினா கூட செவ்வாய்க்கிழமை வாங்கினீங்கன்னா அது நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக எல்லா விஷயத்துக்கும் உதவும். சரியா? நம்ம கொடுக்குறவங்களும் நம்மளுக்கு திரும்பி ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க, வாங்குறவங்களும் நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அந்த பணம் வந்து சேரும். இவங்க அவங்க வாங்கிட்டு போகிறாங்க பார்த்தியா, உடம்பு சரியில்லை, மாத்திரை வாங்கணும், தலைவலி வலிக்குது இப்படின்னு அந்த காசை வாங்கிட்டு போவாங்க உங்ககிட்ட, அந்த நோயும் குணமாகும். இதை செய்து எல்லாரும் நன்மை அடையணும். அதுக்காக இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் உச்சரிச்சுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சேமிப்பு பண்ணி நீங்கள் போகிறீங்களோ உங்கள் கூட அந்த தாய் லட்சுமி தேவி உங்கள் கூட இருப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனை அனைத்துமே தீர்க்கும். யார் வேணாலும் சொல்லலாம். பணம் இல்லாதவங்க மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்றதெல்லாம் என்ன கிடையாது. இருக்கப்பட்டவங்க, இல்லாதவங்க எல்லாருமே சகலமும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது தான். அப்போ நம்ம பணம் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே புழக்கத்தில் எப்பொழுதுமே இருக்கும். போகும் வரும், வந்துட்டே இருக்கும். நம்ம போனாலும் நம்ம தேடி வரும். அந்த தாய் நம்மளை விட்டு போக மாட்டான். ஏன்னா அந்த மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் எப்பொழுதுமே நம்ம கிட்ட புழக்கத்தில் இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.